நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கி ஒரு நாள் வந்த இடம் திருவாலி ஏரி. இது பார்த்தீங்கன்னா அழகான ஏரி இருக்குது. அந்த ஃபுல்லாக அந்த உங்களுக்கு ஃபுல்லாக ஏரி தான். இதில் நான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து இந்த விவசாயம் பண்ணுற இடத்த பாருங்க. ஃபுல்லாக செம்பருத்தி செடி. அந்த வரப்பு ஃபுல்லாக தென்னம்புளிச்சி செம்பருத்தி செடி வச்சுருக்காரு. நல்லா அருமையான விவசாய முறை. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த சிட்டுக்குருவி, அழிந்து வர உயிரினம் பறவை. பாருங்கள், அழகாக கூடு கட்டி தனக்கான உணவை தானே தேடிக்கிட்டு யார் தொந்தரவு பண்ணாமல் அழகாக வாழுது. இந்த சிட்டுக்குருவியோட கூடு அமைப்பே வித்தியாசமானது. பெரிய பெரிய அறிவியல் விஞ்ஞானிகள் கூட இந்த அளவுக்கு இந்த நுணுக்கமாக எப்படி கட்டுதுன்னு சொல்லி ஆச்சரியப்படுவாங்க. சிட்டியில் வாழ்கிறவங்க நிறைய பேர் இதை பார்த்துருக்க மாட்டீங்க சிட்டுக்குருவின்னு. ஆனால் அது இங்கே நாங்களாம் இப்போ கிராமத்துலேயும் குறைச்சிக்கிட்டு தான் வருது. நாங்களும் பார்க்கறதில்ல. பட் இருந்தாலும் அதுக்கு பார்க்கும்போது ஆசையாக இருக்குது. முன்னெல்லாம் வீட்டில் வந்து நெல்லெல்லாம் அறுவடை பண்ண முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நெல்லை எடுத்து வாசலில் கட்டுவாங்க. அப்புறம் இப்போது குறைஞ்சிக்கிட்டே வருது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக கூடு கட்டி பாருங்க. தெரியுதா? நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு அதை காட்டணும்னு சொல்லிட்டு இது பண்ணுறேன். கண்ணு கட்டுற தூரம் விவசாயம் தான். இந்த நெல்மணிகளை சாப்பிட்டுக்கிட்டு அது உயிர் வாழ்ந்துடும். இப்போ வர 5G 4Gனால இந்த பறவை அழிஞ்சிக்கிட்டே வருது. இருந்தாலும் அங்கங்கே கிராமத்தில் இருக்குது, பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுக்கு சிட்டுக்குருவி பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள்.